அக்னி அஸ்திரம் எப்படி தயாரிக்கணும் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். என்னென்ன பொருட்கள் நம்மளுக்கு தேவை அப்படின்னா, கோமியம் பத்து லிட்டர், வேப்பிலை ஒரு கிலோ, பூண்டு நூறு கிராம், புகையிலை நூற்றி ஐம்பது கிராம், பச்சை மிளகாய் இரநூறு கிராம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மண்பானை தேவை. இது எல்லாம் தான் தேவையான பொருட்கள் அக்னி அஸ்திரம் தயாரிக்கிறதுக்கு. மண்பானையில் மட்டும்தான் இதை வந்து நம்ம தயார் பண்ணணும், இல்லைனா அதுக்கான வீரியம் வந்து குறைஞ்சிரும். மற்ற உலோகங்களில் நீங்கள் பயன்படுத்தி அக்னி அஸ்திரம் தயார் பண்ணீங்க அப்படின்னா அதோட வீரியம் வந்து கம்மியாக இருக்கும். அதனால தான் வந்து மண்பானையை வந்து தேர்வு செய்திருக்காங்க. அடுப்பு நல்லா எரியும் போது மண்பானையில் கோமியத்தை கலந்துக்குங்க. மொத்தம் நம்ம பத்து லிட்டர் கணக்கு தான் நான் சொல்லியிருக்கோம். இதை அப்படியே வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. கோமியம் ஊற்றுனதுக்கப்புறம் இப்போ வந்து நூறு கிராம் பூண்டு வந்து நம்ம நல்லா விழுதாக அரைச்சி அதுக்குள்ளே போட்டுடுறோம். இதை போட்டதுக்கப்புறம் நல்லா கலக்கி விட்டுருங்க. அந்த கோமியத்தோடு நல்லா மிக்ஸ் ஆகிடணும். நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் அடுத்ததாக என்ன பண்ணணும் அப்படின்னா, அரைச்சி வச்சுருந்த பச்சை மிளகாய் இரநூறு கிராம் இதை அப்படியே எடுத்து கலந்துக்கலாம். மெயினாக இதை வந்து கையால் எடுத்து போட்டுறாதீங்க, கையெல்லாம் ரொம்ப எரிச்சல் எடுத்துக்கும். அதனால் வந்து நான் ஸ்பூன் எடுத்து நான் வந்து கீழே தள்ளி விட்றேங்க. ஏன்னா பச்சை மிளகாய் காரத்தன்மை அதிகமாக இருக்கிறதுனால கையெல்லாம் எரிச்சல் கொடுத்துரும். ஸோ இதையும் கொட்டினதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பூண்டும் கோமியம் பச்சை மிளகாய் இது மூன்றும் நம்ம போட்டிருக்கோம். இதில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா நல்லா கலந்துருங்க கோமியத்தோட. அடுத்ததாக வெட்டி வச்சுருந்த புகையிலை, அதாவது புயலைன்னு சொல்லுவாங்க, காம்பு புயலை தான் நம்ம வந்து கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது கிராம் வாங்கியிருக்கோம். இது நல்லா வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு இதை இடிச்சும் ஒரு சிலர் போடுவாங்க, நம்ம இடிக்காமல் கூட அப்படியே போட்டுடலாம். ஏன்னா நல்ல கொதிநிலைக்கு ஏற்படும் போது அதோட சாறு தன்மைகள் வந்து கோமியத்தோட கலந்துரும். அதனால் கவலை இல்லை, நீங்கள் அப்படியே கூட போடலாம். நான் அப்படியே தான் போட்டு நான் உங்களுக்கு வந்து அக்னி அஸ்திரம் ரெடி பண்ணியிருக்கேங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வேப்பிலை. வேப்பிலையை வந்து இது மாதிரி நல்லா கசக்கி போடணும். இதை வந்து இடிச்சு கூட போடலாம். நான் வந்து ஜஸ்ட் நுணுக்கி நுணுக்கி போட்டிருக்குங்க. உங்ககிட்ட உரல் இருக்குது அப்படின்னா அதை கொஞ்சம் இடித்து போட்டிங்க அப்படின்னா அதோட சாறு தன்மை அதிகமாக வெளியேறும். அதனால் கொஞ்சம் இடித்து போட்டால் நல்லது தான். இப்போ நம்ம பண்ணது வந்து நல்லா கசக்கி தான் போட்டிருக்கோம். இதுலேயே நல்லா வீரியம் இருந்துச்சுங்க. இப்போ பிடிச்சி எல்லாத்தையும் ரெண்டு ரெண்டு பீஸாக வந்து உடச்சிட்டு இருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். இது மாதிரி நம்ம கையால் தான் கசக்கி போட்டிருக்கோம். இதை வந்து நீங்கள் வந்து உரல் இருந்துச்சு அப்படின்னா உரலில் ரெண்டு மூணு டைம் போட்டு இடிச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா பக்குவத்துக்கு வந்துடும். அக்னி அஸ்திரத்தில் வந்து நீங்கள் போட்டுக்கலாங்க. இந்த வேப்பிலையும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. ஏன்னா ஒவ்வொரு இடமும் ஃபுல்லாக க கவர் ஆகணுங்க. அதனால் வந்து எல்லா இடத்துக்கும் பரவுறதுக்காக இந்த வேப்பிலையை நல்லா கசக்கிட்டு பானைக்குள்ளே போட்டுட்டு நல்லா பிடிச்சி கலக்கி விட்டுருங்க. நல்லா கலக்கி விட்டீங்க அப்படின்னா ஈவனாக வந்து இந்த வேப்பிலை வந்து எல்லா இடத்துக்கும் பரவிடும். ஸோ இந்த அக்னி அஸ்திரம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இந்த அடுப்பில் வந்து கொதிநிலைக்கு வந்து முக்கால் மணி நேரம் இருந்து ஒரு மணி நேரம் நீங்கள் வந்து கொதிநிலைக்கு ஏற்படணும். நீங்கள் அதுக்கு முன்னே நீங்கள் என்ன வேலையும் இதில் செய்ய தேவையில்லைங்க. அப்பப்போ நீங்கள் பார்க்கும்போது ஜஸ்ட் கலக்கி மட்டும் விட்டால் போதும். கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் வந்து இந்த கொதிநிலைக்கு நல்ல கொதிநிலைக்கு ஏற்பட்டுச்சு அப்படின்னா அதில் இருக்க சாறு தன்மைகள் எல்லாமே வெளியேறி இந்த கோமியத்தில் கலந்துரும். அந்த நீரை தான் நம்ம வந்து அக்னி அஸ்திரமாக வந்து தெளிக்க போகிறோங்க. அதுக்காக தான் இதை வந்து ரெடி பண்ணுறோம். கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவர் நம்ம கழித்து வந்து பார்த்தோன்னே பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க அக்னி அஸ்திரம். அடுப்பு கீழே பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு எரிஞ்சிட்டு இருக்குன்னு பாருங்கள். அவ்வளோ கொதிநிலைக்கு வரும். இந்த பானையோட கலரே மாறிடுச்சு ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும். இதை இறக்கி வச்சிடலாங்க. இது மாதிரி இறக்கி வச்சிருவோம். கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு மணி நேரம் கழித்து தான் இதை வந்து நம்ம வந்து அகைன் நம்ம பயன்படுத்தணும். அதுக்கு முன்னே நம்ம பயன்படுத்தக்கூடாது. ஒரு காட்டன் துணியை வச்சு மேலே இருக்க ஓட்டையை வந்து மூடிடுறோங்க. இது மாதிரி நம்ம காட்டன் துணியை வச்சு மூடிட்டு கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு மணி நேரம் கழித்து நம்ம அதை ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா அக்னி அஸ்திரம் ரெடி ஆகிடுங்க. இதை எடுத்துகிட்டு போய் டேரெக்டாக நம்ம நிலத்தில் வந்து பயன்படுத்தலாம். பானை அப்படின்றதுனால கீழே வந்து கசிஞ்சு போயிருக்கு. அதை பார்த்தீங்கன்னாவே தெரியும் அந்த சோடு. ஒரு ஃபில்டரை அடித்து இப்போ வந்து வடிகட்டிக்கலாம். ரெண்டு நாள் பொறுத்து தான் இதை வந்து நம்ம வடிகட்டிகிட்டு இருக்கோம். அதுக்கு முன்னே நம்ம வடிகட்டக்கூடாதுங்க. ஸோ இந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து அந்த அக்னி அஸ்திரம் வந்து கிடச்சிருக்கும். ஸோ அக்னி அஸ்திரத்தை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா பத்து லிட்டர் தண்ணிக்கு முந்நூறு மில்லி போதுமானது. இது எதுக்காக பயன்படுத்தணும் அப்படின்னா காய்ப்புழு தண்டு புழுக்காக பயன்படுத்தணும். இப்போ கத்திரிக்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய புழுக்கள் வந்திருக்கும், காய்ப்புழுக்கள் நிறைய இருக்கும். இது மாதிரியான புழுக்களுக்கு வந்து நம்ம பயன்படுத்தலாம். நான் எதுக்காக பயன்படுத்துகிறேன் அப்படின்னா எனக்கு வந்து தண்டு புழுக்கள் நிறைய ஏற்பட்டுச்சு கருப்பு கவனி நெல் வயலில். ஸோ அதுக்காக நம்ம வந்து அக்னி அஸ்திரம் ரெடி பண்ணி நம்ம வந்து தோட்டத்துக்கு வந்து பயன்படுத்தணுங்க. அக்னி அஸ்திரம் எப்போல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு முறை நீங்கள் இப்போ கா காய்கறி தோட்டம் அப்படின்னா நம்ம கத்திரிக்காயில் அதிகமான புழுக்கள் ஏற்படும். ஸோ அதனால் வந்து வாரத்துக்கு ஒரு முறை நம்ம வந்து அடிச்சுக்கலாம். இதால் ஒரு பாதிப்பும் இருக்காது. நீங்கள் நல்ல பூச்சி வெரைட்டியாக இது வந்து செயல்படுங்க. ஒரு டைம் நம்ம செஞ்சு வச்சுட்டோம், எத்தனை நாளைக்கு நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மூணு மாதத்துக்கு நம்ம வந்து பயன்படுத்தலாம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து மறுபடியும் புதுசாக ரெடி பண்ணுற மாதிரி இருக்குங்க. பத்து லிட்டர் தண்ணிக்கு முந்நூறு மில்லி போதுமானது. இப்போ கருப்பு கவனி வயலுக்கு தான் நம்ம வந்து ஸ்ப்ரே கொடுத்துட்ருக்கோம். இதால் வந்து காய்ப்புழு தண்டு புழு இது ரெண்டுமே வந்து கண்ட்ரோல் ஆகுங்க. நம்மளுக்கு வந்து குருத்து புழு வந்திருக்கு, அதுக்காக தான் நம்ம வந்து அக்னி அஸ்திரத்தை தெளிக்கிறோங்க கருப்பு கவனி வயலுக்கு. இவ்வளோதாங்க இந்த வீடியோ, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது இயற்கை மருந்து என்ன தயாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.